ஆவணி அவிட்டம் மூலத்தில் பிடித்ததை அவிட்டத்தில் விடு என்பர். அதாவது தேவதைகள் திருப்தி பெற சகல உயிர்களும் இன்புற்று வாழ தினமும் காயத்ரி மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பது விதி. ஒருவேளை தினமும் சொல்ல முடியாதவர்கள் மாதத்தில் மூல நட்சத்திர நாளில் தொடங்கி அவிட்டம் வரையாவது ஐந்து நாட்களிலாவது காயத்ரி மந்திரத்தை விடாமல் ஜபிக்க வேண்டும் என்பார்கள். அவிட்ட நாளில் ஓதப்படும் வேத மந்திரங்கள் வலுவானவை என்பதும் ஆன்றோர் வாக்கு. வேதத்திற்குண்டான பண்டிகை என்றால் அது ஆவணி அவிட்டம்தான். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் சிம்மராசியில் ஆட்சி பெற்றமரும் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திர நாளன்று பூநூல் மாற்றிக் கொள்ளப்படும். இந்நாள் பெரும்பாலும் பௌர்ணமி அன்றுதான் வரும். ஆவணி அவிட்டம் என்றால் புதிய பூநூலை மாற்றிக்கொள்ளும் முறை என்று மட்டும் பொருளல்ல. இது வேத பாடங்களை கற்றுக்கொள்ள தொடங்கும் ஓர் திருநாளாகவே ஆரம்பத்தில் இருந்து வந்துள்ளது. அதனால்தான் ஆவணி அவிட்டத்தை உபாகர்மா என்று பெரியோர்கள் அழைத்தனர். உபாகர்மா என்றால் ஆரம்பம், அதாவது வேதாரம்பம் என்றே பொருள். வேதங்கள் பரபிரம்மாவான கடவுளிடமிருந்து ரிஷிகளிடம் ஓதப்பட்டு அவை மண்ணுலகில் சகல ஜீவன்களின் நன்மைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அன்றாடம் பூஜைகள், ஹோமங்கள் என பல்வேறு சடங்குகளில் ஓதப்படும் இந்த வேதங்களுக்கும் தோஷங்கள் உண்டாகின்றன என்று கூறுவர். குறிப்பிட்ட கால இடைவெளியின்றி வேகமாக சொல்லுதல், புரியாமல் அரைகுறையாக சொல்லுதல், சுருக்கமாக முடித்துக்கொள்ள பாதி அளவிற்கே சொல்லுதல் என பல தவறுகள் வேத பாராயணத்தின் போது நடந்துவிடலாம். இது மிக மிக தவறான செயல். குறைவு கொண்ட வேத பாராயணம் இந்த பூமிக்கும் ஜீவராசிகளுக்கும் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கிவிடலாம். அதனால் தெரிந்தோ தெரியாமலோ வேத பாராயணத்தின் போது உண்டாகும் தோஷங்களை இந்த ஆவணி அவிட்ட நாளில் தேவர்களை அழைத்து தோஷ நிவர்த்தியாக வேத விற்பனர்கள் சில சாந்தி மந்திரங்களையும் வழிபாட்டையும் மேற்கொள்வர். இதனால் சகலருக்கும் நன்மையும் சந்தோஷமும் உண்டாகும் என்பது ஐதீகம். பூமியில் குற்றங்கள் குறைந்து அன்பும் ஒழுக்கமும் பெருகி எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்பதே ஆவணி அவிட்டத்தின் நோக்கம்.